அம்மா வந்து மகளிர் காவல் நிலையம் கொண்டு வந்தா உலகமே பாராட்டுது. பெனாசி போட்டு பாராட்டுனாங்க. அம்மாவுடைய நிர்வாக திறமை. காவல்துறை எடுங்க. இங்க இருக்க காவல்துறை அதிகாரிய, இங்க இருக்க தொருக்கு பேய, ரவுடி பேய, பிப்பாக்கிட்ட பேர் வழி இப்ப பயப்பட மாட்டேன்றான். இதே எடப்பாடி ஆட்சி, அம்மா திமுக ஆட்சி வந்துடட்டும், பயந்து சாவாங்க. பாருங்க, சந்தன கடத்தல் வீரப்பன் நீ கேள்விப்படுறீங்களா? சந்தன கடத்தல் கேள்விப்படுறீங்களா? அவனை துணை ராணுவத்தாலே பிடிக்க முடியலமா, துணை ராணுவத்தால் பிடிக்க முடியல. அப்ப கலைஞர் ஆட்சி செய்கிறார் முதலமைச்சர். அப்ப என்னன்னா நெற்றிக்கன் பத்திரிகை, அதாவது நக்கீரன் பத்திரிகை, நக்கீரன் பத்திரிகை நடத்துறான். அந்த நக்கீரன் கோபால் போய் சந்தன கடத்தல் வீரப்பன் போய் பார்த்துட்டு வருவான். சன் டிவி தொலைக்காட்சிக்காரர் போய் போட்டோ எடுப்பாரு, வீடியோ எடுப்பாரு அவனோட, எடுத்துட்டு அதை அவங்க டிவியில போடுவாங்க. இவங்க எல்லாம் போக முடியுது, காவல்துறை போய் பிடிக்க முடியல. எப்படிப்பட்ட அதிசயம் பாத்தீங்க திமுக ஆட்சி. திமுக வந்தாலே, ஆட்சியில் இருந்தாலே ரவுடிசம் பெருத்து போகும், கட்ட பஞ்சாயத்து பெருத்து போகும், பொதுமக்கள் பயப்படணும். பெண்களுக்கு உத்தரவாதம் கிடையாது. 86 வயசு, 86 84 வயசு தான் நம்ம முதலமைச்சர் கலைஞர் இருந்தார். அவரு மானாட மயிலாட பாக்குற, உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சி எதுன்னு கேட்கிறாய் முதலமைச்சர். எனக்கு இரவு நேரத்தில் மானாட மயிலாடத்தான் பிடிக்குவார். அதே மாதிரி சினிமா நட்சத்திரங்கள் விழா நடக்கும். முன்னாலே அபூர்வம் அதெல்லாம், இப்ப அடிக்கொருக்கா நடத்துறாங்க. ஸ்ரேயா, அப்ப ஒரு ஸ்ரேயான்னு ஒரு நடிகர், சிரிக்கிறதுக்காக சொல்ல, ஒரு முதலமைச்சர் எதை பாக்குறாம டிரெஸ் மின்னு மின்னு மின்னுதப்பா, தொடைய ஒட்டி எப்படி பேசுறாரு பாருங்க. இப்படி பெண்களை ரசிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. பெண்களுடைய வாழ்க்கையை வசந்தமாக்க நினைத்தது அண்ணா திமுக ஆட்சிடா. அம்மா அதே தலைவர் புரட்சி தலைவர் தான் முதலமைச்சரா இருந்தாரு. புரட்சி தலைவர் முதலமைச்சரா இருக்கும்போது என்ன போறார், கொடைக்கானலுக்கு போறார், ஒரு நிகழ்ச்சிக்கு போறார். நிகழ்ச்சிக்கு போகும்போது ரெண்டு பெண்கள், ஒரு நாலஞ்சு பெண்கள் வர்றாங்க. ஒரு பெண் வெறும் காலோட வர்றாரு, சேலை கிழிஞ்ச சேலையை உடுத்திருக்காங்க, சுள்ளி பிறகு கட்டி கொண்டுகிட்டு வர்றாங்க தூக்கிக்கிட்டு. பாத்தீங்கன்னா ரவுக்கையெல்லாம் கிழிஞ்சிருக்கு. உடனே தலைவர் பார்க்கிறார், காரை விட்டு இறங்குறார். இறங்கணும்னு படாருன்னு அந்த பொண்ணை பார்க்க தலைவர் என்ன நினைச்சு பார்த்து தலைவர் பார்த்து மிரண்டு போறாங்க. எப்படி பாருங்க, அப்படியே மின்னுகிற, அப்படியே தங்க மாதிரி மின்னுகிற முகம் தலைவர், பொன்மன தலைவன் அல்லவா எம்ஜிஆர். அந்த குல்லா எப்படிப்பட்ட குல்லா, கருப்பு கண்ணாடி, கண்ணாடி எடுக்கிறார். இங்க வாங்க, பக்கத்துல வாங்க, பயப்படுறாங்க. காவல்துறையெல்லாம் ஓடி வந்தோட பயப்படுறாங்க, பயப்படுறாங்க. நீங்க வாங்க வாங்க, நீ அங்க தள்ளிங்க. காவல்துறை தன்னுடைய காவலர்களை ஒதுக்கி வைத்து விட்டு தலைவர் பாருங்க, ஏமா இந்த வேகாத வெயில்ல, சுட்டரிக்கு வெயில்ல வெறுங்காலோட இந்த சுள்ளி பறக்கிட்டு இப்படி போறீங்களே, கிழிஞ்ச சேலை. அம்மா ஐயா நீங்க சொல்றீங்க, இதை கேட்கிறதே எங்களுக்கு போதுமையா, உங்களை பார்த்ததே எங்களுக்கு கோடான கோடி புண்ணியமையா, உண்மைக்கு நாங்க உங்களை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பெண்கள் சொல்றாங்க, வெக்கத்தை விட்டு சொல்றாங்கய்யா, இந்த சுள்ளி பிறக்கி போய் போட்டு கடையில கொடுத்தா ஒரு 20 ரூபாய் கொடுப்பாங்க, 20 ரூபாய்க்கு 10 ரூபாய் அரிசி சாமான் அதெல்லாம் வாங்கிட்டு உழ வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேலையை மாத்துறதுக்கு எங்களுக்கு வேறு சேலை இல்லை, 2 சேலை என் மக நல்ல சேலை இருந்தா என் மகளுக்கு மாத்தி உடுத்திக்கிறோம் அப்படின்னு. அப்படியா சரி, நான் அந்த 5 பெண்களுக்கும் தன் பையிலிருந்து பாக்கெட்ல இருந்து டபக்குன்னு கையை விட்டு அள்ளி கொடுத்துட்டு, வச்சுக்கோங்க, உங்களுடைய பிள்ளையாக நான் இருக்கிறேன், உங்க சகோதரன் நான் இருக்கிறேன், உங்களுக்கு விடிவு காலம் வரும், விடிவு காலத்தை நான் உருவாக்குறேன்னு சொல்றாரு. ஐயா ஒன்னே ஒண்ணு ஐயாட்ட நீங்க கேட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்க செய்யறீங்க செய்யலன்றது இல்ல, உங்க பார்த்ததே எங்களுக்கு கோடான கோடி புண்ணியம், கடவுளே நேரா பார்த்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஒரு கோரிக்கையா சொல்லுங்க. அப்ப சொல்றாங்க, ஐயா இந்த சுள்ளி கூட எங்களால பிறக்க முடியா, இங்க இருக்க காவலர் இருக்காங்க, வனக்காவலர்கள் சொல்றாங்க, எங்களை பிறக்க விட மாட்டாங்க, அடிச்சு விரட்டுவாங்க, வாங்கிட்டு போனா கொண்டுட்டு போனா எங்களை புடிச்சு வச்சுக்கிடுவாங்க, இதுக்கெல்லாம் பயந்துதாயா நாங்க இந்த தொழிலை பாக்கிறோம், வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த 100 நாள் வேலை திட்டம்லாம் கிடையாது, பருவ காலத்துல விவசாய பணி இருக்கும். எனவே இந்த கஷ்டப்படுற பெண்களுடைய கோரிக்கையை பார்த்துட்டு உடனே கொடைக்கானல் போனோம்னா வனத்துறை எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்க வனத்துறை காவலர்களுக்கெல்லாம் ஒரு தாக்கீது கொடுத்தார் வனத்துறை அமைச்சர் மூலமா, இனிமேல் காய்ந்த விறகு பறக்கிறதுக்கு யாரும் தடுக்க கூடாது, எந்த காவலரும் சொன்னார் புரட்சி தலைவரா. சாதாரண நிகழ்வா இருக்கலாம். உடனே சட்டம் போட்டாரு. உடனே என்ன செஞ்சாரு? பெண்களுக்கான இலவச சேலை, ஆண்களுக்கு இலவச வேஷ்டி வழங்குகிற திட்டத்தை வழங்கிய உத்தமனுடைய கட்சி தான் அதிமுக. அதோடைய மறுபதிவு தான் அம்மா. விலைவாசியை கட்டுப்படுத்தியவர் புரட்சி தலைவர் அம்மா. சட்ட ஒழுங்கை பேணி காத்தவர் அம்மா. நான் சொன்ன சந்தன கடத்தல் வீரப்பன், இந்த சந்தன கடத்தல் வீரப்பனை எல்லாரும் போய் பார்க்க முடியும் டிவி, ஆனா காவல்துறை போய் பார்க்க முடியாது. அது மட்டுமல்ல, பாத்தீங்கன்னா இது துணை ராணுவத்தாலும் பிடிக்க முடியல. அப்படி இருக்கிறத அம்மா ஆட்சி வந்தது. அதே காவலர்கள் தான், அதே ஐஜியே தான் இருக்காங்க. கொஞ்சம் மாத்தி போட்டாங்க போஸ்டிங்க போட்டு. எனக்கு எப்படி தெரியாது, சந்தன கடத்தல் வீரப்பனை பிடித்து கொண்டு வர வேண்டும், இல்லை சுட்டு கொண்டு வர வேண்டும் என்றாங்க. அவனை பிடித்து கொண்டு வந்து சுட்டு கொண்டு வந்து வர நம்முடைய ஐஜியா இருந்தா அன்னைக்கு விஜயகுமார். காவல்துறைனா அம்மா கையிலுக்கு வந்துட்டாலே ஒரு இதா, அது மாதிரி ஆட்சி. எல்லாரும் பசி இல்லாம இருக்கணும். தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை, ஜெகத்தினை அழித்திருவோம் என்றார் பாரதியார். ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்றார் அண்ணா. உண்மையான சிரிப்பை பார்த்தவ என் தாய் புரட்சி தலைவர் அம்மா. விலையில்லா அரிசி கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா இல்லையா? புரட்சி தலைவர் கிராமங்கள்ல 22,000 ரேஷன் கடை ஒரே கையெழுத்துல போட்டு கிராமம் அந்த அன்னைக்கு சொன்னாங்களா, அந்த பெண்களை மனசுல வச்சுக்கிட்டு கிராமங்கள்லாம் அரசு உதவியில் அரிசி வழங்கக்கூடிய திட்டத்தை கொடுத்தார். அந்த மாதிரி கொண்டு வந்தது கட்சி தான் அண்ணா திமுக கட்சி. படிக்கிற மாணவருக்கு மடிக்கணனி, பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை வச்சிருக்குது, ஏழை வீட்டு பிள்ளையை வச்சுக்கணும்னு கொடுத்தது புரட்சி தலைவர் அம்மா. இடைநிற்றலை தவிர்க்கின்ற அதுக்கு உதவித்தொகை கொடுத்தவர் அம்மா இல்லையா? அது இப்படி சொன்னா அம்மாவுடைய திட்டத்தை கொண்டுகிட்டே போலாம். தாலிக்கு தங்கம் எப்படிப்பட்ட திட்டம்! இன்னைக்கு அந்த திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்க. அம்மா மினி கிளினிக் 2000 மினி கிளினிக் அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்து ஏழைபாளையர் வைத்தியம் செய்து கொள்ளக்கூடிய கிராமங்கள்ல இன்னைக்கு அந்த மினி கிளினிக்கை மூடிட்டாங்க. மூடிட்டு இன்னைக்கு என்ன பாருங்க, மக்களை தேடி மருத்துவமனை. அதுதான் அண்ணா சொன்னாருங்க, எவ்வளவு மோசமான திட்டம். அம்மா உணவை 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி, இங்க எப்படி நடந்துச்சு அந்த திட்டம்? இன்னைக்கு மூன்றில் ஒரு பங்கு இன்னைக்கு நிப்பாட்டிட்டாங்க. அம்மா உணவகத்தை நிப்பாட்டி அதை மூடு விழா காண்றான். இது என்ன திட்டம்? இது என்ன? நான் கேட்கிறேன், நாங்க 31 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தோம். எங்க காலத்துல எல்லாருக்கும் 100 யூனிட் மின்சாரம் இலவசமாக கொடுத்தோம். எங்க தலைவர் இலவச மின்சார விவசாயிகளுக்கு கொடுத்தார். எங்க அம்மா பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சார். மகளிர் சுய உதவி குழுக்கள் கொண்டு வந்தார் எங்க அம்மா. நீ ஒரு திட்டம் சொல்லுங்கடா. திமுக 6 முறை ஆட்சியில் இருந்துன்னு சொல்றீங்க, தம்பட்டம் அடிக்கிறீங்க. இதே முதலமைச்சர் இன்னைக்கு தன்னை அப்பா என்று விழிக்கிறாங்கன்னு சொல்றாரு. எல்லாரும் விழிக்கிறாங்க. யாராச்சும் அப்பான்னு சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா அம்மா அப்பான்னு சொல்றீங்களா? உங்க வீட்டுல அசிங்கமா போயிடும். அம்மான்னு சொன்னா எப்படி இருக்கு?
எப்படி இருக்கும்? அது இயற்கையா வர்றது அம்மாண்டு எல்லாரும் சொன்னாங்க. ஏன் சாச்சார் கலைஞரே சொன்னார், புரட்சி தலைவர் அம்மா பத்தி எதிர்கட்சி தலைவர் மாண்பு அம்மா அவர்களே அப்படின்னு தான் சொன்னார். யாரா இன்னைக்கு அப்பான்னு சொல்றா? அப்பான்னு சொன்னா அசிங்கமா இல்ல இருக்கு. இவரா சொல்லிக்கிறார். இவங்களுக்கு என்னன்னா நாட்டுல இன்னைக்கு என்ன நடக்குது? திமுக ஆட்சி வந்ததுல இருந்தாலே பார்த்தா பெண்களுக்கு எந்த காலத்திலும் அவங்களை பாதுகாப்பு கிடையாது. அது மட்டுமல்ல, சமீபத்தில் திமுக ஸ்டாலின் முதலமைச்சர் ஆன பிறகு இவ்வளவு தூரம் சட்ட ஒழுங்கு மோசமாகுன்னு யாருமே நினைத்து பார்க்கல. அவங்க அப்பாட்ட அவர் பாடம் படித்தவர், சிறந்த அரசியல்வாதியாக இருந்தார் கலைஞர், அவரிடம் இருந்து பாடம் படித்தவர். எனவே அவரை சிறந்த ஆட்சியை கொடுப்பாருன்னு எல்லாரும் நினைச்சோம், மக்கள் நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு சட்ட ஒழுங்கு மிக கேவலம், எங்கு பார்த்தாலும் போதை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 10 ரூபா கமிஷன் அமைச்சர், 10 ரூபா அமைச்சர்னு கூப்பிடுறான். கமிஷன் வாங்கிட்டு அவன அமைச்சரா ஒரு வருஷம் ஜெயில இருந்திருக்கான் அமைச்சர். அந்த அமைச்சர் வந்த அடுத்த நாள், ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் அதே துறையை ஒரு வருஷம் கழிச்சு அதே துறையை பார்க்கிறான். வந்தோட கூடுதலாக 15% வச்சுட்டார். செம்மண் கடத்துறாங்க, அவனை கோர்ட்டு தண்டிக்குது, மீண்டும் அமைச்சராக்குறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவன் ஓசி சோறுன்றான், நம்மள ஓசி பஸ்ன்றான். எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. இன்னைக்கு இந்த ஆட்சியில என்ன நடக்குது? பெண் பிள்ளைகள் வெளியே போக முடியுதா? 5 வயசுல இருந்து இப்ப 3 வயசுட்டாங்க, 3.5 வயசு, 4 வயசு. இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. பாத்தீங்கன்னா கற்பழிக்கிறாங்க. என்ன தாய்மார்களோட பிள்ளைகளோட தான் பிறந்திருக்கீங்க. உனக்கு தாயும் சகோதரி இருக்காத, ஏன் ஒரு பெண்ணை பார்க்க? இவங்க ஆட்சி காமுகன் ஆட்சி, அப்படிப்பட்ட ஆட்சி, அப்படிப்பட்ட ஆட்சி இந்த ஆட்சி நடக்குது. இந்த ஆட்சியை மாற்றணும். இன்னைக்கு விலைவாசியெல்லாம் விண்ண முட்டிக்கிற அளவுக்கு இருக்கு. ஏமா விலைவாசியெல்லாம் குறைஞ்சிருக்காம ஆட்சி வந்ததுல இருந்து? ஒரு பக்கம் 1000 ரூபாய் கொடுக்கிறேன்றான். இன்னைக்கு அரிசி விலை பல மடங்கு கூடி போச்சு, பலசரக்கு விலை கூடி போச்சு, என்ன விலை கூடி போச்சு. இன்னைக்கு கட்டுமான பொருள் ஜல்லி 6000 ரூபாய் ஒரு யூனிட், 2000 ரூபாய் வித்து. எம்சாண்ட் 3000 ரூபாய் வித்து 9000 ரூபாய். கட்டுமான பொருட்கள் விலை கூடி போச்சு, பணியாளர்கள் வேலைக்கு கிடைக்கல, வேலை செய்ய முடியல, இத கமிஷன் வேற. இத்தனையும் இந்த ஆட்சியில அரங்கேறி கொண்டிருக்கிறது. அம்மா கொண்டு வந்த இன்னைக்கு 1500 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க, தந்தாங்களா? 1000 ரூபாய், 1000 அம்மா 500 ரூபாய் இந்த 1000 ரூபாய் உயர்த்தி கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா இல்லையா? ஏமா கொடுத்தாங்களா இல்லையா? 1000 ரூபாய் கொடுத்தாங்களா இல்லையா? எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
அது புரட்சி தமிழர் எடப்பாடி 5 லட்சம் பேர் கூடுதலாக கொடுத்தார். அவர் முதலமைச்சரானோம். 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம் இல்லையா? ஒரே ஆண்டுல நம்ம முதலமைச்சர் ஆனா எடப்பாடி 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார். அதே மாதிரி 7.5% இட ஒதுக்கீடு மூலமாக அதான் அண்ணன் கொண்டு வந்தார். நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. எனவே அது என்னால் முடியாது. இன்னைக்கு மத்திய அரசு அது இணக்கமாக இல்லை. எனவே 7.5% கொண்டு வந்து நிறைவேற்றியது அதிமுக எடப்பாடியார் ஆட்சி. கொரோனா காலம் எப்படிப்பட்ட காலம்? உலகமே பாராட்டியது தமிழ்நாட்டை பார்த்து. சுகாதார மையம், உலக சுகாதாரம், அது மாதிரி ஒரு அரசு ஒரு பொது நிறுவனம் திமுகவை பாராட்டியது உண்டா? இவங்களா பேசிக்கிறாங்க, இவங்களா பேசிக்கிறாங்க, இவங்களா இவங்க பேர் வச்சுக்கிறாங்க, இவங்களா அப்பான்னுக்கிறாங்க. இனி உலக சுகாதார மையம் எங்களை பாராட்டுது. இதை பாத்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம், அதுல எவ்வளவு ஓட்டம் இருக்குன்றது சொன்னார். அரசு ஆஸ்பத்திரியிலே மருந்து இல்லையா? ஒழுங்கான மருந்து கிடைக்கல. போறவங்களுக்கு ஊசி மருந்து இல்ல, வெளியே எழுதி கொடுக்கறாங்க டாக்டர். நீ எங்க போய் கொடுக்கிற? சரி, இத்தனை வருஷம் ஆச்சு, 4 வருஷம், ஒரு மருத்துவக் கல்லூரி திமுக கொண்டு வந்ததுண்டா? நான் கேட்கிறேன் சகோதரர்களே, ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கியா? யார மத்திய அரசு உன்னை பாராட்டி இருக்கிறா? உலக மையம் ஏதாச்சும் பாராட்டி இருக்கிறதா? உங்க திட்டத்தை அடுத்த மாநிலத்தை கொண்டு போயிருக்காங்களா? எங்க அம்மா கொண்டு வந்த அம்மா உணவகத்தை இன்னைக்கு தென் மாவட்டம் மட்டும், தென் மாநிலம் மட்டுமல்ல, வடநாட்டிலும் மகாராஷ்டிரையும் கொண்டு வந்தாங்களே அம்மா உணவகத்தை. ஒரு திட்டம் நீங்க கொண்டு வந்தீங்களா? ஏதாச்சும் அது மாதிரி பாராட்டுற திட்டம்? ஒரு திட்டம் கூட இந்த ஆட்சியில் இல்லை. இன்னைக்கு எல்லாமே சம்பாதிச்சோம், எல்லாம் கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் தான் எல்லாமே, எல்லாத்திலையும் ஊழல். அதை தடுக்கிறதுக்கு இல்ல. இடி ரைடு இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1/3 அமைச்சர் பூராமே சொத்து குவிப்பு வழக்குல இன்னைக்கு சம்பந்தப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட அமைச்சரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு யாருக்கு நன்மை கிடைச்சதோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சதோ கிடைக்கலையோ, ஆனால் குடும்பத்தில் இருப்பவர்கள் இன்னைக்கு நன்மை அடைந்திருக்கிறார்கள் என்பதை நாட்டு மக்களை புரிந்து கொள்ளுங்கள், தாய்மார்களை புரிந்து கொள்ளுங்கள். இவங்க வீட்டுக்குள்ள சாமி கும்பிட்டுக்கிறாங்க, ஆனா வெளியே வந்தா சாமி கும்பிட மாட்டாங்க, சனாதானம் பேசுறாங்க. இவங்க குடும்பம் சாமி கும்பிடுமா, வெளியே சாமி கும்பிடுமா. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாராம், ஆனா இவங்க தீபாவளி கொண்டாடுவாங்க. எப்படி வேஷம் போடுறாங்க? வேஷம் போடுற ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சி இன்னும் தொடர்ந்தால் விலைவாசி கட்டுப்படுத்த முடியாது. நம் பிள்ளைகளுக்கு நமக்கு சொந்தமில்லாம போயிடும். எந்த பிள்ளையும் நீ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியாது இந்த ஆட்சி தொடர்ந்ததுங்களா என்பதை நீ புரிஞ்சுக்கொள்ளணும் தாய்மார்கள்.
நீங்க எதையும் எடை பார்த்து பார்க்கக்கூடியவர்கள். சேலை கடை போன அந்த சேலை சாயம் போகுமா போகாதா, சுருங்குமா சுருங்காதா என்று பார்க்கிற தாய்மார்கள், உடுத்துற சேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற தாய்மார்கள், எந்த பொருள் வாங்கினா நல்ல பொருள் என்பது பார்க்கக்கூடிய தாய்மார்கள் நீங்க. எனவே எதை போட்டு பார்க்கக்கூடிய தாய்மார்களே, நம்மளை ஆள யார் சிறந்தவர், யார் நல்ல ஆட்சி கொடுத்தார், எடப்பாடியாரை போல ஒருவர் உண்டா என்று எண்ணிப்பார். கொரோனா காலத்தை எண்ணி பாருங்க தாய்மார்களே. அடுத்து அந்த நோய் வந்தாலே பயந்து கொண்டிருந்தோம். யாருக்காவது தொற்று வந்தா அந்த தெருவே அடைச்சு வச்சிருவாங்க. அந்த நேரத்திலும் வருவாய் இல்லைன்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் பொருளாதாரத்திலே மிகவும் எனக்கு மிக மோசமாக இருக்கிறார், அவர்கள் உதவ வேண்டும் அரசு என்று சொல்லி விலையில்லா பொருட்களை கொடுத்தவர் எங்களுடைய எடப்பாடியார் அல்லவா? அது மாதிரி ஒரு திட்டம் நீ கொண்டாந்துருக்கியா? ஏதாவது இந்த ஆட்சி செஞ்சிருக்காங்களா? குடிமராமத்து பணி மதுரையை எடுத்துக்கோங்க. மதுரையில் இன்னைக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய எங்க ஆட்சியில 8000 கோடி கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்த திட்டம். இந்த சாலையை எடுத்துக்கோங்க, இருவழிச்சாலை அழகர் கோயில் வரைக்கும் கொண்டு வந்தவருடைய அம்மா ஆட்சி. ஆறு வழிச்சாலை கொண்டு வந்த அம்மாவுடைய ஆட்சி. தொடர்ந்த புரட்சி தமிழர் எடப்பாடியார். தமிழ்நாட்டில் பாருங்க, பறக்கும் பாலங்கள் இன்னைக்கு பறக்க மதுரையில இருக்குன்னா அதுக்கெல்லாம் வித்திட்டவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். மீனாட்சி அம்மன் கோயில் தூய்மையான கோயிலாக போற்றப்பட்டதுன்னா எடப்பாடியார் ஆட்சி. நடவடிக்கை எடுத்தவர் எடப்பாடியார். நம்முடைய மகால் புதுப்பிக்கப்பட்டது, பூங்கா அமைக்கப்பட்டது. மாரியம்மன் தெப்பக்குளம் நிறையாத 40 ஆண்டுகள் நிறையாத மாரியம்மன் தெப்பக்குளம் நிறைத்து காட்டியவர் நம்ம எடப்பாடியார் அல்லவா? தடுப்பணை கட்டினோம். கிராமங்கள் தோறும் இருக்கின்ற கிராம் குட்டைகளை எல்லாம் தூர்வாரினோம். குடிமராமத்து நாயகன் நம்முடைய எடப்பாடியார். அவர் ஆட்சி வரணும். அவர் ஆட்சி மலர்ந்தால் மீண்டும் நம்ம அம்மா மினி கிளினிக் கொண்டு வருவோம். அமைதி பூங்காவாக இருக்கும், நம் பிள்ளைகளுக்கு சரியான நல்ல பாதுகாப்பு இருக்கும் என்பதை நீ நேரத்திலே தெரிவித்து, புரட்சி தலைவருடைய புரட்சி தலைவர் அம்மாவுடைய புரட்சி தலைவருடைய கட்சியை வழிநடத்துகின்ற எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சராக்க நாமெல்லாம் ஒன்றுபட்டு புடைக்க வேண்டும். இதுவரை அமைதியாக இருந்து இந்த நான் சொன்ன கருத்தை எல்லாம் நீங்க கேட்டு உள்வாங்கி இருக்கீங்க. இது எடை போட்டு பாருங்க தாயே. எத்தனையோ சினிமா படம் பாக்குறீங்க, அந்த சினிமா படத்துல எல்லாத்தையும் எடுத்துக்கணும், நகைச்சுவை காட்சி வந்துடும். இன்னைக்கு நம்ம வைகை புயல் இருக்கார்ல, வைகை புயல், அதை மட்டும் சொல்லி முடிச்சாரே. அண்ணே, வைகை புயல் அவரு 2006ல வந்தாருங்க. இப்படிதான் தேர்தல்ல 2006ல நம்ம மதுரை வைகை புயல் வடிவேலு வந்து மேடை மேடைக்கு ஏறினார். அவரு குஷ்பு, ஒரு பக்கம் குஷ்பு, ஒரு பக்கம் வடிவேலு.
கலைஞர் ஆட்சி தொடரும். அதோட ஊத்திக்கிடுச்சு. 2 வருஷம் ஊத்தி, 2 தேர்தல ஊத்திக்கிடுச்சு. ஊத்திச்சா இல்லையா? 2011ல, 2006, 2008 இது பாத்தீங்கன்னா தொடர்ந்து கலைஞருக்கு வந்து புகழ் பாடிட்டு இருந்தார் நம்ம Vadivelu. Vadivelu மேடையில ஏறிட்டு இருந்தாலே வெள்ளக்கொடி ஏந்திய நம்ம 23ஆம் புலிகேசி அந்த பக்கம் போயிட்டாரு. எந்த பக்கம்? ஸ்டாலின் பக்கம் மேறிட்டார் மேடையில. அடுத்து அண்ணன் ஆட்சி தொடரணும்ட்டாரு. அவ்வளவுதான், ஊத்து விழா. அவருக்கே தெரியும் நம்ம ஏறினாலே என்ன ஆகுன்னு. ஆக Vadivelu ஏறிய அந்த திமுக ஊத்திக்கிற போகும்போது 100க்கு 100 உண்மை. ஏன்னா உண்மையிலேயே இன்னைக்கு மக்கள் கொய்த்து போயிருக்கிறோம். எனவே அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, வருகிற ஆண்டு வருகிற 2026 உண்மையான விடியல். எங்கேயாச்சும் விடியல் தருவோம். ஸ்டாலின் வராரு, இப்ப வராரு, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, இந்த பாட்டு போடுறாங்களா? இன்னைக்கு கூட அவர் முதலமைச்சர் இன்னைக்கு பிறந்த நாளுங்க. முதலமைச்சர் நானும் பார்த்தேன் எல்லா இடத்துல ஏதாச்சும் அந்த பாட்டு வேணாம். கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, அதைத்தான் போடுறானே ஒழிய இந்த அண்ணா விடிய ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறான். எல்லாரும் மக்கள் கேட்பாங்களாம், ஏண்டா சண்டால பேர்களை கரண்ட் ஏற்றி விட்டீங்களே அந்த மக்கள் கேட்பாங்க, நினைவூட்டுற மாதிரி ஆயிரும். அதை போடவே போடாங்கன்னா அந்த ரிக்கார்டை எடுத்துட்டாங்க, ரிக்கார்டை எடுத்துட்டாங்க. அதனால எப்படி இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும், அது உங்க கையில தான் தாய் இருக்கு. செய்வீங்களா? செய்வ செய்ய மாட்டான். செய்வீங்களா? நீங்க எங்கப்பா தாய்மார்கள் சொன்னா தான் பாக்கணும். செய்வீங்களா? இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும். அதுதான் நம்முடைய மதுரைக்கு திட்டங்கள் வர வேண்டும், மதுரை மீண்டும் ஜொலிக்க வேண்டும் என்பதை நேரத்தில் தெரிவித்து இந்த அருமையான கூட்டத்தை ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர் தம்பி KVK Kannan அவர்களுக்கு மீண்டும் ஒரு பேரா கை தட்டுங்க. கட்டிட்டாங்க, தட்டிட்டாங்கப்பா, தட்டிட்டாங்க. மோடி பஸ் ஆபீஸ் மாதிரி அதை செய்ய வேண்டியிருக்கு. எல்லாம் கருணாநிதி பாணியில, ஸ்டாலின் பாணியில செய்ய வேண்டியிருக்கு. எனவே தாய்மார்களை எதிர்கட்சி கூட்டம் மாதிரி இல்ல, ஒரு ஆளுங்கட்சி கூட்டத்துக்கு மாதிரி வந்திருக்கீங்க. வாழ்த்துக்கள், நன்றி தாய்மார்களே. மறந்து இருந்து விடாதீர்கள். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.